சமூக நீதி என்றால் தமிழ்நாடு தான் அது உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ கிடையாது சமூக நீதிக்காக போராடுகின்ற மாநிலம் தமிழ்நாடு சமூக நீதிக்காக குரல் கொண்டு கொடுத்திருப்ப கட்சி தேசிய அளவில் மாநில அளவில் காங்கிரஸ் பேரியக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் அதில் என்ன அச்சம் இருக்குது நாங்கள் தொடர்ந்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம் சட்டப்பேரவையில் பல முறை பேசியிருக்கோம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கும் மக்கள் தொகை கணத்து கணக்கெடுப்பு நடத்துவோம் என்ன பிரச்சனை பிஜேபிங்கிற கேட்டுட்ருக்கோம் இப்போ எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு தள்ளி போட்டிருக்காங்க என்ன காரணம் அப்படின்னா அதுலேயும் அரசியல் சூழ்ச்சி இருக்குது தமிழ்நாட்டை வஞ்சிக்கணும் தென் மாநிலங்களை வஞ்சிக்கணுன்ற சூழ்ச்சி அந்த சூழ்ச்சியால் தான் செஞ்சிருக்கு அதை புரிந்து கொண்ட முதலமைச்சர் அவருடைய பாணியில் சொல்லியிருக்கார் அச்சம் வந்து எங்களுக்கு இல்லை அச்சம் பாஜகவுக்கு தான் சமூக நீதியை கண்டான் முருகன் மாநாடு வந்து மதுரையில் நடத்துகிறாங்க நான் கேட்குறேன் மதுரையில் அமித்ஷா வந்து நடத்துகிறார் குஜராத்தில் நடத்துவாரா முருகன் மாநாடை குஜராத் மக்கள்கிட்ட போய் முருகர் என்ற ஒரு கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாரா உத்திரப்பிரதேசத்தில் முருகர் மாநாடு நடத்த முடியுமா பாஜகவில் அங்கே போய் அவர் தமிழுக்கு மட்டும்தான் கடவுளா வட வட மாநிலங்களுக்கு கடவுள் இல்லை இல்லை வட மாநிலங்களுக்கு கடவுள் இல்லையா விநாயகர் எங்களுக்கு கடவுள் முருகர் கடவுள் எல்லோரையும் கடவுள் நான் இந்து நான் எல்லா கடவுளையும் ஏற்றுக்கொள்ளுகிறேன் இவன் ராமரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறோன்னு வச்சுக்கங்க அப்போ நீங்கள் முருகரை குஜராத்தில் ஏற்றுக்க மாட்டிங்களா உத்தரப்பிரதேசத்தில் ஏற்றுக்க மாட்டிங்களா அங்கே போய் பாஜக முருகர் மாநாடு நடத்த வேண்டியது தானே இங்கே ராமர் மாநாடு நடத்துகிறாங்கல்ல ராமர் ஊர்வலம் நடத்துகிறாங்கல்ல தமிழ்நாட்டு மக்கள் அதை அமித்ஷா அவர்கள் குஜராத்தில் சொல்லி கொஞ்சம் முருகர் மாநாடும் நடத்துகிறோம் எல்லாம் வாங்க கலந்துங்கன்னு சொல்ல சொல்லுங்கள் பிரித்தாலும் பிரித்தாலும் கொள்கை பிரித்தாலும் சூழ்ச்சி இதற்கு பேர் போன கட்சி பாஜகவும் தமிழக அரசு வந்து முருகர் மாநாடு எடுத்துருக்கு இந்து அலத்திரை சபை நடத்திருக்கு பாஜக பாஜக நடத்துகிற என்ன தவறு அப்படின்னு நாங்கள் நடத்துகிறத தவறு சரின்னு சொல்லலை இதை கொஞ்சம் குஜராத்தில் நடத்துங்களேன்னு சொல்கிறோம் நாங்கள் நடத்துகிறோம் இல்லைங்க நாங்கள் எல்லா கடவுளும் சரி நிகரான கடவுள் எங்களுக்கு பேதம் கிடையாதுன்னு சொல்கிறோம் உங்களுக்கே அந்த பேதம் இருக்குது குஜராத்தில் ஒரு முருகர் மாநாடு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முருகர் மாநாடு அமித்ஷா நடத்துவாரா இதான் என்னுடைய கேள்வி